டபுள்ஸ் தமிழ் ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டுபிள் தமிழ் சேனல் வியூபாஸ் நம்மளோட சேனலில் நிறைய மாநகரை பேர் இருந்து பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது பி எயிட்டீன் சிக்ஸ் அதாவது இந்த கிளாம்பாக்கத்தில் இருந்து உங்களுக்கு கொறுக்குப்பேட்டை இது போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமான ரூட்டு தாங்க கிட்டத்தட்ட ப்ராட்வே பீச் ஸ்டேஷன் அள்ளலாறு நகர் டச் பண்ணி இப்போ கொறுக்குப்பேட்டை போகிறோம் இங்கே உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் தான் இப்போ வாங்க இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் ஓகே வியூவர்ஸ் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இங்க இருந்து உங்களுக்கு குறுக்குப்பேட்டை உண்டான டிக்கெட் சார்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் ருபீஸுங்க நான் இந்த ஜேர்னியை புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் வரைக்கும் தாங்க டிராவல் பண்ண போறேன் இதோட டிக்கெட் சார்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி செவன் இப்போ நிக்கிறதாங்க ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரைட் ஹேண்ட் சைடில் வண்டலூர் பிரிட்ஜுங்க நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தா இந்த பிரிட்ஜ்லேயே ஏறி இறங்கி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கனாலே உங்களுக்கு தாம்பரம் வந்துடும் இப்போ பஸ் நிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததாக வர்ரதாம் பார்த்தீங்கன்னா வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப் இங்கேருந்து உங்களுக்கு கோயம்பேடு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு கிலோமீட்டர் சென்னை ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டருங்க ஹேண்ட் சைடில் நீங்கள் இந்த பிரிட்ஜ் பார்க்கலாம் பெருங்கலத்தூர் பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணிட்டாங்க இங்கே டிராஃபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாதாங்க இருக்குது இப்போது அடுத்ததாக வர்றதா பார்த்தீங்கன்னா பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப் நம்ம நார்மலாக சிட்டிக்குள்ளே ஓட்டுற டிரைவிங்க்கும் இங்கே பைபாஸ் டிரைவிங்க்கும் உண்மையிலேயே ஸ்பீடாக இருக்கும் உங்களுக்கு டைமிங் ரொம்பவே சேவ் ஆகுங்க பெருங்கலத்தூர் முடிஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இப்ப நீங்க பாக்குறதா மதுரை வாயில் பைபாஸ் இங்க இருந்து துறைமுகம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஆனா சிட்டிக்குள்ள நீங்க போய் போனீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ்ல நீங்க துறைமுகம் ரீச் பண்ணிடலாங்க அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க இரும்புலியூர் பஸ் ஸ்டாப் இரும்புலியூருக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்க போறது தாங்க தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுங்க தாம்பரம் மேற்கு பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும் இல்ல தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும் ஒண்ணுதான் ஆனா அதுவே உங்களுக்கு மூணு அடுக்கா பிரிச்சிருக்காங்க எந்த லைன்ல என்ன பஸ் நிக்கன்றத நீங்க டைம் கீப்பர் கிட்ட கேட்டுட்டு அந்த இடத்துல வெயிட் பண்றதாங்க நல்லது இப்போ அடுத்ததா வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிப்ஸ் பேருந்து நிலையம் இப்போ பஸ் நிக்கிறதுங்க தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்ட் இதுக்கு ஆப்போசிட்ல நீங்க போனீங்கன்னா வரதா தாம்பரம் செனட்டோரியம் ரயில்வே ஸ்டேஷன் அடுத்ததா இந்த பஸ் பாத்தீங்கன்னா வந்து நிக்கிறது தாங்க நம்ம குரோம்பேட்ட பஸ் ஸ்டாப் இப்போ அடுத்ததா வர்ற பஸ் ஸ்டாப் தான் உங்களுக்கு குரோம்பேட்ட

ரைட் ஹேண்ட் சைட்ல நீங்க பாக்கிறதா பல்லாவரம் பிரிட்ஜு இதுல நீங்க ஓன் வெஹிக்கில் வரதா தான் மேலே ஏரியா இருக்கலாம் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நீங்க பாக்குறதா பம்மல் குற்றத்தூர் போறதுக்கு உண்டான வழி இது தானே ஒன்னே வர்றதான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கறதாங்க ஏர்போர்ட் பிரிட்ஜ் பஸ்ஸு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு போயிட்டு உங்களுக்கு ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்க போகுது இந்த ஏர்போர்ட் பஸ் இருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் டெர்மினல் இதில் உள்ள வாக் பண்ணி போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு ஏர்போர்ட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுங்க ஏர்போர்ட்டுக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிற்க போறது தாங்க மீனம்பாக்கம் பேருந்து நிலையம் மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப் பக்கத்திலே இருக்கிறதா மீனம்பாக்கம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இப்போ நீங்க பாக்குறதா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டோட காம்பவுண்ட் ஃபிளைட் வரும்னு எதிர்பார்த்தேன் பெட்டரான ஃபிளைட் வரல இப்போ இதுக்கு அடுத்ததா பஸ்ஸு நிக்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசர்கானா பஸ் ஸ்டாப்புங்க ஆமாங்க இதுதான் ஆசர்கானா பஸ் ஸ்டாப் அதாவது ஆலந்தூர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்னு சொல்லலாம் ஆலந்தூருக்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜில் தான் இப்போ பஸ் போயிட்டு இருக்கு இந்த பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்க போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு போரூர் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் பூந்தமல்லிக்கு உண்டான வழி பாதி பிரிட்ஜிலயே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி கிண்டி வழியா போக போகுது அடுத்ததா பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க கிண்டி பேருந்து நிலையம் இந்த கிண்டி பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா சப்வே இருக்கும் அது இறங்கி இறங்கினா உங்களுக்கு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கும் அதே நேரத்தில் சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குங்க அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா செல்லம்மாள் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறது தான் சின்னமலை பஸ் ஸ்டாப்புங்க இந்த சின்னமலை பஸ் ஸ்டாப்ல இருந்து கட் பண்ணி வர்றது தான் உங்களுக்கு பிராட்வேக்கு உண்டான வழி இதுவே நீங்க ரைட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா அடையார் வழிக்கா இதே பிராட்வேக் வந்து ரீச் பண்ணலாம் பட் ஆனா இந்த வழிதான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஈஸி இப்போ தான் சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்பு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தான் பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டை வெட்னரி பஸ் ஸ்டாப் இப்போ நீங்கள் லெஃப்டில் தான் டி நகருக்கு போகிறதுக்கு உண்டான வழி இங்கேருந்து ஒன் கிலோமீட்டர்ல இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா டி நகர் இப்போ பஸ் அடுத்ததான் நிக்கிறது தாங்க நந்தனம் ஒய்எம்சிஏ பஸ் ஸ்டாப் நெக்ஸ்ட் பஸ் நிற்கிறது தான் பாத்தீங்கன்னா நந்தனம் பஸ் ஸ்டாப் இதுக்கு பின்னாடியே இருக்கிறது நந்தனம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுங்க இந்த பஸ் டிராவல்ல பாத்தீங்கன்னா நிறைய பஸ் ஸ்டாப் இருக்குங்க இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ரூட்டுன்னே சொல்லலாம் இப்போ அடுத்ததான் பஸ் நிக்க போறது பாத்தீங்கன்னா தேனாம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க இந்த லெஃப்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டி பஜார் போகிறதுக்கு உண்டான வழி இங்கே ஸ்ட்ரீட் லேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா பழமையான ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குங்க இப்போது அடுத்ததா பஸ் நிற்கிறதா தான் ஏஜிடிஎம்எஸ் பஸ் ஸ்டாப் இந்த மாதிரியான பஸ் பயணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சம் தெரியும் ஆனால் தமிழ்நாட்டிலேயே வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேங்க இப்போ அண்ணா மேம்பாலம் தாண்டின உடனே வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் ஆனந்த் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க நீங்க இங்கே இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல போனீங்கன்னா தான் சத்தியம் தியேட்டர் ஆனந்த் தியேட்டருக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறது தான் பாத்தீங்கன்னா ஸ்பென்சர் பிளாசா இப்போ ஸ்பென்சர்ல இருந்து பஸ் கிளம்பிடுச்சுங்க அடுத்ததா பஸ் நிக்கிறது தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்ஐசி பஸ் ஸ்டாப் ஃபர்ஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்ஐசி பில்டிங் முன்னாடி தாங்க நின்றுட்டு இருந்தது இப்போ காய்தே மில்லத்துக்கு முன்னாடி தான் பஸ் எல்லாம் நிற்கிது இப்போ அடுத்ததாக நிற்க போகிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா டேம்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ தெரியிறது தான் ஓமந்தூர் ஆர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆமாங்க இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஓமந்தூர் ஆர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் இதுக்கு இன்னொரு பேரில் பார்த்தீங்கன்னா சிம்சன் பஸ் ஸ்டாப்புங்க அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் பல்லவன் சாலை பஸ் ஸ்டாப்புங்க ஓகே விவர்ஸ் இப்போ நம்மளோட டெஸ்டினேஷனான எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது இந்த ஜேர்னியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கி இங்கே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பி எயிட்டீன் எக்ஸ் தாங்க இப்போ நான் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு உங்கள் கிட்ட பேசுகிறேங்க இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம் பி எயிட்டீன் எக்ஸ் இவங்க ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்தில் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க நீங்கள் பக்கத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு இருக்கிற ஒரு மெயின் பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பி எயிட்டீன் எக்ஸ் தான் தாம்பரத்துலேருந்து ஆல்ரெடி பஸ் இருக்குது உண்மையிலேயே இந்த ரூட் நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரெயினில் எப்படி வருதுன்றது நல்லா பார்த்துருப்பீங்க இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்தை பற்றி தெரிஞ்சீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் بابل ستاميل